இந்த கடன் பிரச்சனை எதனால் ஏற்பட்டது என்று சிந்தனை செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு பகவான் மாற்றுவார். நல்ல செயல் திட்டங்களை உருவாக்க போகிறாரு. இனிமேல் உங்களுடைய வாழ்வில் புதிய மாற்றங்கள் தெரிய வரும். எண்ணங்களை கொடுக்க போகிறாரு, செயல் திட்டங்களை உருவாக்க போகிறாரு. திருமணம் சார்ந்த உறவுத்தில் கை கொடுக்கும், செல்வங்கள் சேரும், தொட்டது துலங்கும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வரவுக்கேற்ற செலவுகள் இருந்து கொண்டே இருந்ததல்லவா? செலவீனத்துக்காகவே நாம் உழைக்கின்ற காலமாக இருந்தது. அதெல்லாம் இனிமேல் மாறிடும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு டிரைவர்ஸ் கூட ஆகட்டும். திடீர் திருமணங்கள் என்று சொல்லக்கூடிய காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம். மனதில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விட்டு விலகிட்டு நாம் பெரிய பழைய நிலைமைக்கு நாம் வந்துடலாம். இதுதான் உறவு, இதுதான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நாம் முடிவெடுக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. நல்ல நிகழ்வுகள் நம்ம வாழ்வில் நல்ல நிகழ்வு நடக்க போகுது. வேலையில் இருந்து வந்த பிரச்சனை, கல்வியில் இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் இப்பொழுது விலகிவிடும். ஓம் விக்னேஸ்வராய நமக. ஓம் நமோ சீனிவாசாய நமக. வெங்கடேசாய நமக. கோவிந்தாய நமக. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, குரு வக்ரபலம் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போகிறதுன்னு பார்ப்போம். மீன ராசிக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சி என்னென்ன பலாபலங்கள் கொடுக்கும், எதனா கொடுக்குமா கொடுக்காதா, நம்ம வாழ்வாதாரம் நிலைக்குமா, வாழ்வியல் மாற்றங்கள் நடைபெறுமா, துன்பங்கள் மீளமா, தேவையில்லாத அந்த ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்ருக்கேன், தேவையில்லாமல் கடன் வாங்கிட்டேன், வீடு கட்டிட்டேன், இது மாதிரி பிரச்சனைகளை மாட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு மாற்றம் தரவல்லக்கூடிய காலமாக இந்த குரு பகவானுடைய வக்கரகதி காலம். கடன் சார்ந்த விஷயமாகட்டும், நோய் நொடிகளாகட்டும், எதுவாக இருப்பினும் ஒரு மனம் அழுத்தத்திலிருந்து நீங்கள் வெளிவரணும். இந்த குரு பகவானுடைய வக்கரகதி காலத்தில் தான் நீங்கள் வெளி வருவீங்க. இதுக்கு என்னென்ன தீர்வுகள் நம்மளுக்கு கிடைக்கும், இதில் இல்லைன்னா நம்ம மாற்றங்கள் செய்ய முடியுமோ அந்த குரு பகவான் தான் நம்மளுக்கு கொடுக்க போகிறார். இது வரைக்கும் பலாபலங்கள் கிடைக்கலனா இனிமேல் முதல்ல கிடைக்கிறது திருமணம் சார்ந்த உறவு. இது வரைக்கும் காலதாமதமாக ஏற்பட்டு வந்தவை அனைத்தும் விலகி திடீர் திருமண வாய்ப்புகள் முதல்ல ஈடேறும். இந்த காலத்தில் முதல்ல நடக்கிறதே உங்களுக்கு திருமணம் சார்ந்த உறவு தான். வீடு கட்டி பாதி வேலையில் நின்று போயிருந்தால் அந்த வீடு கட்டி முடிக்கக்கூடிய பாக்கியத்தை திரும்பவும் பெற போகிறீங்க. அதெல்லாம் முடிச்சிடுவீங்க ஐயா. தடையாய் இருந்தவை அனைத்தும் விலகி திருப்பியும் இந்த ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிரும். உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த துன்பமான நிகழ்வுகள் அனைத்தும் வெளியேறும். இது வரைக்கும் பிரச்சனையை சந்திச்சிருந்த வந்தவங்க மீனராசிக்காரங்க இனிமேல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நாம் ஏன் கடன் வாங்கிட்டோம் தேவையில்லாமல், இந்த கடன் பிரச்சனை எதனால் ஏற்பட்டது என்று சிந்தனை செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு பகவான் மாற்றுவார். நல்ல செயல் திட்டங்களை உருவாக்க போகிறாரு. இனிமேல் உங்களுடைய வாழ்வில் புதிய மாற்றங்கள் தெரிய வரும். எண்ணங்களை கொடுக்க போகிறாரு, செயல் திட்டங்களை உருவாக்க போகிறாரு. திருமணம் சார்ந்த உறவுத்தில் கை கொடுக்கும், செல்வங்கள் சேரும், தொட்டது துலங்கும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வரவுக்கேற்ற செலவுகள் இருந்து கொண்டே இருந்ததல்லவா? செலவீனத்துக்காகவே நாம் உழைக்கின்ற காலமாக இருந்தது. அதெல்லாம் இனிமேல் மாறிடும். இனிமேல் பிரச்சனைகள் வராத வண்ணம் இருக்கிறதுக்கு உங்களுக்கான குரு பகவான் வக்கரகதி காலத்தில் தொட்டது துலங்கும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் தொடுவதெல்லாம் துலங்கக்கூடிய காலம்.
நோய் நொடி ஏதேனும் இருந்து பில்லி சூனியம் செய்வினை கோளாறில் அகப்பட்டிருந்தால் அதிலிருந்து நீங்கள் விடுபடுவதை கண்கூடாக பார்க்கலாம். இது வரைக்கும் நோய் நொடி இருந்திருக்குதுங்க, எதுவுமே பண்ண முடியல, பில்லி சூனியம் செய்தார் போல என் உடம்புல இருக்குது, எங்கிட்டேருந்து எதுவுமே பிரிக்க முடியல சுவாமி, நானும் பார்க்காத சாமியார் கிடையாது, போவாத ஜோசிகார்கிட்ட கிடையாதுன்னா இனிமேல் விட்டுவிட்டு நீங்கள் வெளிவருவதை நீங்களே ஒரு முயற்சி செய்து, நாம் என்ன கோயிலுக்கு போனோம், எந்த கோயிலுக்கு போய் சொன்னால் அது நம்மளுக்கு சரியாயிடும். ஆலயம் இறைவனை தரிசித்தாவே நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்ந்து விடும் அல்லவா? இதெல்லாம் மறந்துட்டு நாம் தேவையில்லாத விஷயத்தில் எல்லாத்திலையும் ஈடுபட்டுட்டுமே இந்த எண்ணமெல்லாம் மாற்றிக்க போகிறோம் முதல்ல. ஏன்னா இறை வழிபாடு ஒன்றே மனிதனை மேன்மை அடையச் செய்யும். புதுசாக நாம் எதுவும் கால்குலேஷன், நம்ம முன்னோர்கள் ஒன்றும் சாமானியமான ஆட்கள் கிடையாது. அந்தந்த இடம் இருக்கக்கூடிய இடம் பொருள் ஏவல் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஆலயத்தை நாம் முன்னோர்கள் அழிக்க முடியாமல், அதாவது சாதாரண சிமெண்ட்டோ செங்கல்லையோ கட்டினா போயிடுன்னு சொல்லிட்டு கல்லுலேயே கட்டி வச்சிருக்கார். இதிலே தெரிஞ்சுக்கலாம் நம்மளுடைய முன்னோர்கள் எவ்வளோ காலங்கள் ஆனாலும் அந்த தண்ணீர் பிரச்சனை, இந்த பிரச்சனை, மழையால் ஏற்பட்டு வந்த பிரச்சனையெல்லாம் தீரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆலயத்தை கருங்கல்லால் கட்டி வச்சுருக்காங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தாக்கு பிடிக்கக்கூடிய தன்மை கருங்கல்லுக்கு உண்டு. அதே போல் நம்ம வாழ்வியல் மாற்றங்கள் ஏற்படும்னா சிறப்பான ஆலயத்துக்கு செல்லும்போது தான் நமது தீவினைகள் விலகும். இந்த நேரத்தில் குரு பகவானுடைய வக்ரகதி காலத்தில் நல்ல நல்ல மாற்றங்களும் நல்ல முன்னேற்றமும் திருமண தடை தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி செய்ய போகிறார். இது வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருந்தேன் ஐயா, தெரியாதனமாக நான் போட்டேன், எனக்கு ஒன்றும் புரியலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் ஷேர்லேருந்து நாம் எப்படி மீள் எடுக்கலாம், அதிலேருந்து எப்படி நாம் மீட்டெடுக்கலாம், இதிலேருந்து நாம் இந்த போதை பழக்கம், தேவையில்லாத ஆசை என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனுக்கு தேவையே முதல்ல ஆசை தான். துன்பத்திற்கு காரணம் ஆசை. இதை துறந்தால் நாம் பெரிய லெவலில் வரலாம். இந்த மீனராசிக்காரங்க இனிமேல் அந்த விஷயத்திலிருந்து வெளிப்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். இது வரைக்கும் முன்னேற்றம் தரலை, ஒரு புதல் முதல்ல போட்டுட்டு ஐயா பார்ட்னர்ஷிப்பில் இனிமேல் எல்லாமே நம்மளுக்கு தலைகீழாக்கிட்டாங்க, என்ன நடக்குதுன்னே தெரியல, கண்ணுக்கு தெரியாத இடத்தெல்லாம் ரூபா போட்டுக்கிறேன் ஐயா, இப்போ மீட்டெடுக்க முடியும்னா இந்த முறை நல்ல ஒரு அமைப்போடு நீங்கள் வெளியே வரக்கூடிய காலம் இந்த காலம் என்று கூட சொல்லுவோம். இது வரைக்கும் போட்ட முதல் எடுக்கிறேன் போட்ட முதல் எடுக்கிறேன்னு இந்த சீத சூதாட்டத்தெல்லாம் நாம் போய் போட்டுருவோம். இந்த போட்டு இப்போ எடுத்துடலாம், பத்து ரூபாய்க்கு போட்டு ஆயிரம் ரூபாய் லட்ச ரூபான்னு சொல்லிட்டு அதிகப்படியான மனத்தாசையில் நாம் பெரிய லெவலில் போட்டுட்ருப்போம் தொகையெல்லாம். அதையெல்லாம் இனிமேல் மீட்டெடுப்பீங்க. இது வரைக்கும் நடக்காத பிரச்சனைகள் மீனராசிக்காரங்க எதனா இருந்தால் வீடோ வீடு மாற்றமோ தொழிலோ தொழில் மாற்றங்கள் எதுவும் நடக்கலைன்னா இந்த குரு பகவானுடைய வக்ரகதி காலத்தில் கடைசி நேரத்தில் ஜனவரி கிட்ட உங்களுக்கான மாற்றங்கள் கொடுக்க வரும். பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. முயற்சி முயற்சி செய்கிற அளவுக்கு லாபம் எல்லாத்துலேயும் இனிமேல் கிடைக்கும் ஐயா. ஓரளவுக்கு நீங்கள் திருப்திகரமாக வாழறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த நேரத்தில் அதிகப்படியான பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள்.
மனத்தோய்வு எல்லாம் எந்த சனி பகவான்னா கொடுக்கட்டும், யாருன்னா ராகு பகவான் கொடுக்கட்டும், கேது பகவான்னா கொடுக்கட்டும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு டிரைவர்ஸ் கூட ஆகட்டும். திடீர் திருமணங்கள் என்று சொல்லக்கூடிய காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம். மனதில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விட்டு விலகிட்டு நாம் பெரிய பழைய நிலைமைக்கு நாம் வந்துடலாம். இதுதான் உறவு, இதுதான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நாம் முடிவெடுக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. நல்ல நிகழ்வுகள் நம்ம வாழ்வில் நல்ல நிகழ்வு நடக்க போகுது. வேலையில் இருந்து வந்த பிரச்சனை, கல்வியில் இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் இப்பொழுது விலகிவிடும். நம்ம மண்டையில் போட்டு ஏற்றி வச்சுக்கோம், தேவையில்லாமல் ப்ரெஷர் வருதுங்க, எனக்கு ஒன்றும் புரியல, பிபிலாம் அதிகமாகிட்டே இருக்குன்னா இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் வெற்றி விலகுவதுக்கு நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். மனம் சோர்வு ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து நீங்கள் விடுபடுவதை இந்த முறை நீங்கள் காணலாம். நல்ல தசாபுத்தி இருந்தால் இதை பற்றி நீங்கள் கவலைப்படணும் அவசியம் இல்லை. உங்களுக்கான செயல் திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும். இந்த முறை இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சியில் பெரிய பெரிய மாற்றங்களும் வெளியூர் பயணங்களும், அதாவது வெளிநாடு போகிறதுக்கோ ப்ரோக்ராம் இது வரைக்கும் எனக்கு தடையாக இருக்குதுன்னா அந்த வெளிநாடு ப்ரோக்ராமும் இந்த முறை தடையெல்லாம் இல்லாமல் நீங்கள் வெளிநாடு சென்று நல்ல வேலை வாய்ப்பை பெறுவதற்கும், அங்கே சென்று உறவினரோடு நாம் அங்கே இருக்கக்கூடிய நம்ம நட்பு வட்டாரங்களிலே திருமணம் செய்து கொள்ளக்கூடிய பாக்கியம் பெறக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்க பெறும். ரொம்ப நல்லா இருக்குதுங்க ஐயா. குழந்தை பேர் சித்திக்கின்ற காலமாக இந்த காலம் இருக்கும். மீனராசிக்காரங்க எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல நியூஸ் நம்ம வீட்டில் சந்தான பாக்கியம் அது கிட்ட போகிறது. இனிமேல் வாழ்வில் ஏற்பட்டு வந்த தடைகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்த போது. தேவையில்லாத விஷயத்தில் தேவையில்லாமல் ஆசையில் நீங்கள் இறங்காதீங்க. அது மட்டும் இப்பொழுது பிரச்சனையை தரும். ஏதேனும் தவறுகள் செய்திருந்தால் அந்த தவறுக்கான தண்டனையும் பெறக்கூடிய காலம் இந்த குரு வக்கர பயிற்சியில் கிடைச்சிரும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை, அதாவது பழனி முருகப்பெருமானை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்களும், திருத்தணியோ அல்லது பழனியோ எடுத்துங்க, உங்கள் வாழ்வில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.